Really see something that said, take a look what happened.
Taste Daily. Taste the Daily.
தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் Joe Biden, Donald Trump ஆகிய இருவருமே தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் பட்லர் நகரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார் டொனால்ட் ட்ரம்ப். தன்னுடைய வழக்கமான பாணியில் அவர் ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை கையில் எடுத்து ட்ரம்பை நோக்கி குறிவைத்து சுடத் தொடங்கினார். கூட்டத்தில் திடீரென துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டதால் அங்கே கலேபரமானது. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ட்ரம்பின் வலது காதில் துப்பாக்கி தோட்டா ஒன்று பாய்ந்தது. உடனடியாக அவர் தன்னுடைய காதை பிடித்துக் கொண்டு மேடையில் வைக்கப்பட்டிருந்த போடியத்திற்கு கீழே குனிந்து கொண்டார். அடுத்த நொடியே ட்ரம்பை சுத்து போட்ட அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் துப்பாக்கி சூடு நடத்திய நபரை சுட்டு வீழ்த்தியதாக தெரிகிறது. இதனால் அங்கே கூடியிருந்த மக்கள் கூட்டம் அலறியது. இதில் பார்வையாளர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வந்துள்ளன. இப்படி இந்த அனைத்து சம்பவங்களும் சில நொடிகளில் அரங்கேற ட்ரம்பை அரண் போல சுற்றி கொண்ட பாதுகாப்பு அதிகாரிகள் மேடையிலிருந்து அவரை பத்திரமாக கீழே அழைத்துச் சென்றனர். அப்போது மேடையிலிருந்து கீழே இறங்கும் போது ட்ரம்ப் ஆவேசமாக தன்னுடைய கைகளை உயர்த்தி காட்ட பார்வையாளர்கள் ஆர்ப்பரித்தனர். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் காதிலிருந்து ரத்தம் லேசாக வழிவதை பார்க்க முடிந்தது. இந்நிலையில் தற்போது அவர் பாதுகாப்பாகவும் நலமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் யார் என்ற விசாரணைகளும் சூடுபிடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க அதிபர் Joe Biden, முன்னாள் அதிபர் ஒபாமா ஆகியோர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த சூழலில் இம்முறை டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அமெரிக்க தேர்தலுக்கு முன்பாகவே அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.